மனித வெள்ளத்தில் உயர்ந்து அனைவரின் உள்ளத்திலும் அருகாய் நிறைந்து ஆளாய் விரிந்து பரந்து சிறந்து செம்மாந்து நிற்பவர். இலக்கியத்தில் தலை நிமிர்ந்த தமிழைப் போலவும் இருப்பதிலும் தலை நிமிர்ந்த தலைவர். மண்ணாலும் மாசின்றி மக்களுக்கு தொண்டு செய்ய பிறந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் டாக்டர் கருணாநிதி அவர்களின் சமத்துவபுரம் பற்றி பேச வந்துள்ளேன். நாகை மாவட்டம் திருக்குவளை கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மூன்றாம் தேதி முத்துவேல் அச்சுகை அம்மையார் தம்பதிக்கு மகனாக பிறந்தார் கருணாநிதி. பிள்ளை பருவத்திலேயே நாடகம், இலக்கியம் ஆகியவற்றில் அதிகம் ஆர்வம் கொண்டிருந்தார். ஓய்வறியா சூரியன் என்ற பெயருக்கேற்ப ஓயாத உழைப்பிற்கு உதாரணமாய் வாழ்ந்தவர் டாக்டர் கருணாநிதி. அரசியல் மட்டுமின்றி எழுத்து, பேச்சு, சினிமா, இலக்கியம் என பன்முக திறமைகளை கொண்டவர். பேதமற்ற இடமே மேலான திருப்தியான இடம் என்று தன் வாழ்வில் சமத்துவத்திற்காக போராடியவர் தந்தை பெரியார். தோழமைதான் சமத்துவத்தின் கனி, சமதர்ம மனம். அதை காண வேண்டும் என்றால் ஜாதி தொலைய வேண்டும் என்றார் அறிஞர் அண்ணா. பெரியாரும் அண்ணாவும் கண்ட கனவை சமுதாய மாற்றத்திற்காக திட்டமாக கொண்டு வந்தார் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தமிழகம் முழுவதும் சமத்துவபுர குடியிருப்பை தொடங்கி வைத்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் தமிழ்நாடு ஆதி திராவிட பழங்குடியினர் பாதுகாப்பின் கீழ் இந்த திட்டம் ஒப்படைக்கப்பட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் முதல் சமத்துவபுர குடியிருப்பு மதுரை திருமங்கலத்தில் தொடங்கி வைத்தார். சமத்துவபுரம் என் கனவு, சாதி பேதமற்ற சமுதாயமே எனது லட்சியம் என்றார் கலைஞர். கர்வம் என கொண்டு கன்னி தமிழை கருவாக்கி உருவாக்குவதில் நான் அதிகாலை தூக்கத்தை தொலைத்தவன், அழகான தமிழை வளர்த்தெடுக்க துடித்தவன். கவியோ காவியமோ என்னால் வந்தது ஏராளம். எந்தன் தலைவா நீயே எந்தன் அடையாளம். கட்டளைகள் இட்ட பொழுதும் கன்னித்தமிழ் தொட்ட போதும் கண்டதில்லை இத்துணை மகிழ்ச்சி. கண், காது, மூக்கு வைத்து கதை சொல்லும் இந்த உலகில் கலைஞனின் விரல் பிடித்ததே என் உயர்ச்சி. கர்வம் கொள்கிறேன் நான் கலைஞனின் ஆறாம் விரல் என்பதில், கர்வம் கொள்கிறேன் நான் கலைஞனின் பேனா என்பதில். தமிழர்களின் இதயத்தில் குடிக்கொண்ட ஓய்வறியா சூரியன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி இந்த மண்ணை விட்டு மறைந்தார். அவர் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் அவரது புகழ் காலத்திற்கும் நிலைத்து நிற்கும். முடியுமா நம்மால் என்பது தோல்விக்கு முன்பு வரும் தயக்கம், முடித்தே தீருவேன் என்பது வெற்றிக்கான தொடக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.